இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 17/12/2024 மார்கழி 2 டிசம்பர் செவ்வாய்க்கிழமை, துவிதிகை, புனர்பூச நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 7:30லிருந்து 8:30 வரை. ராகுகாலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 1:30லிருந்து 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நட்பு, ரிஷபம் பணிவு, மிதுனம் வேகம், கடகம் பரிசு, சிம்மம் செலவு, கன்னி மேன்மை, துலாம் ஆர்வம், விருச்சிகம் முயற்சி, தனுசு உதவி, மகரம் பக்தி, கும்பம் தடை, மீனம் போட்டி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.